அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, இந்த Budhan Peayarchi பலன்களை பார்ப்போம். மகர ராசியினருக்கு 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும், அதாவது கடன், எதிரி, நோய் ஸ்தானத்திற்கும் அதிபதி புதன், பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி புதன். பாக்கியஸ்தானத்தில் பலம் பெறுவது ஒரு அற்புதமான நேரமாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். பஞ்சாயத்துகள் சாதகமாக முடியும். பாக பிரிவினையில் எதிர்பார்த்த பங்கு கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலை விரிவு செய்ய பெற்றோரின் ஆதரவு தங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மை. உத்தியோகத்தில் சிறப்பாக செயல்பட்டு மற்றவர்களுடைய வேலைகளை சேர்த்து செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். பண வரவு இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். அடுத்து அக்டோபர் 6ஆம் தேதி Budhan Bhagavan துலாம் ராசிக்கு செல்கிறார். ஏற்கனவே அங்கு இருக்கும் சுக்கிரனுடன் சேர்வதால் புத சுக்கிர யோகம் தங்களுக்கு உண்டாகிறது. இந்த புதன் சுக்கிர யோகம் இருப்பதால் தங்களுக்கு மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். நண்பர்களுடைய ஒத்துழைப்போடு நல்ல விதமாக அனைத்து காரியங்களும் நடக்கும். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் கூட்டு முயற்சியால் இதுவரை கைகூடாத ஒரு சில காரியங்கள் எளிதாக கைகூடும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். ஐடி துறை, பத்திரிகை துறை, தரகு, கமிஷன் ஏஜென்சி, வட்டி தொழில் செய்பவர்களுக்கு புதன் சாதகமாக இருப்பதால் நல்ல பண வரவுகளை பெறுவீர்கள். புது வாகனம் வாங்குவீர். புதிய கூட்டாளிகள் வந்திணைவர். உத்தியோகத்தில் நன்மை, கலைத்துறை நன்மை. ஆடல் பாடல் நாட்டியத்தில் நல்ல பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம் அனைத்தும் உண்டாகும். பெண்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் செலுத்த வேண்டும். பேச்சில் கவனம் தேவை. ஏற்கனவே மகர ராசியினருக்கு குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருந்து சாதகமாக இருக்கிறார். ஏழரை சனியில் சனி பகவான் 2இல் வக்கிரம் அடைந்திருக்கிறார். ஆக இந்த நேரத்தில் பாக்கியஸ்தானாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்திலேயே உச்சம் பெறுவது மிக பெரும் யோகம். யாரு பிறந்தபோது Budhan Bhagavan நீச்சம் அடைந்தவர்களோ மறைந்து இருப்பவர்களோ பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன்.